அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதில் நேசம் மட்டும் இருக்கக்கூடாது. சரியா? நேசத்தோடு மட்டும் அல்லாஹுவை வணங்கி வழிபடுதல் அது சூஃபிகளுடைய வழிமுறை. இப்போ ஒருத்தர்ட்ட கேட்கறாங்க, நீங்க ஏன் அல்லாஹுவை வணங்குகின்றீர்கள்? நான் அல்லாஹின் மீது அன்பு வைத்திருக்கிறேன், அதனால் அல்லாஹுவை வணங்குகின்றேன். அன்பினால் மட்டும், அல்லாஹின் மீது உள்ள நேசத்தினால் மட்டும் அல்லாஹுவை வணங்குவது அது சூஃபிகளுடைய வழிமுறை. அதுபோன்று இன்னும் சிலர் சொல்லுவாங்க, நீங்க ஏன் அல்லாஹுவை வணங்குகின்றீர்கள்? அல்லாஹ் நாளை மறுமையில் அவனை வணங்காவிட்டால் நரகத்திலே போட்டு விடுவான், பயத்தினால் அல்லாஹுவை வணங்குகின்றேன். அப்ப பயத்தினால் மட்டும் அல்லாஹுவை வணங்குவது அது ஹவாரிஜிகளுடைய தன்மை, ஹவாரிஜிகளுடைய பண்பு. அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்னவென்றால் அல் ஹௌஃப் வல் ஹுப், அன்பினாலும் அச்சத்தினாலும் ஆதரவினாலும் அல்லாஹுவை வணங்க வேண்டும். சரியா? அல்லாஹுவை அவன் மீது உள்ள அன்பின் காரணமாக, அவன் மீது உள்ள அச்சத்தின் காரணமாக, இந்த வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதின் மூலமாக நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான், நரகத்திலிருந்து எனக்கு விடுதலை தருவான் என்ற ஆதரவோடு அல்லாஹுவை வணங்குவது, இதுதான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்பதை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், உலாயிக அல்லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வஸீலத அய்யுஹும் அக்ரபு வயர்ஜூன ரஹ்மதஹு வயகாஃபூன அதாபஹு. வயர்ஜூன ரஹ்மதஹு, அல்லாஹ்வுடைய அருளிலே அவர்கள் ஆதரவு வைப்பார்கள். வயகாஃபூன அதாபஹு, அவனுடைய அதாபை வேதனையை பயப்படுவார்கள். இன்ன அதாப ரப்பிக கான மஹ்தூரா, அல்லாஹ்வுடைய அந்த வேதனை, அதாவது அல்லாஹுவை யார் இவர்கள் யாரை பிரார்த்தித்து அழைக்கின்றார்களோ, அதாவது அல்லாஹு தஆலா சொல்றான், இன்ன அதாப ரப்பிக கான மஹ்தூரா, நிச்சயமாக அல்லாஹுடைய அந்த தண்டனை என்பது அது பயப்படத்தக்கதாகவே உள்ளது, அச்சப்படத்தக்கதாகவே உள்ளது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சரியா? அப்ப அல்லாஹுவை வணங்குவதற்கான காரணம் அல் ஹௌஃப் வல் ஹுப் அர் ரஜா, பயத்தின் காரணமாகவும் அன்பின் காரணமாகவும் ஆதரவின் காரணமாகவும். இது அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை. ஆமா, குர்ஆன் வசனம் வந்து 17வது அத்தியாயத்தினுடைய 117வது அத்தியாயத்தினுடைய 57வது வசனம்.